எதிர்வினை என்று பொதுவாக நாம் சொல்லுவோம். நல்வினை, தீவினை. இது பற்றி ஏற்கனவே ஒரு காணொளி நான் பதிவிட்டுள்ளேன். இப்பொழுது நான் சொல்லப்பொழுது சற்று வித்தியாசமாக இருக்கும். எப்படி அப்படி என்றால், நம் உடலிலே சிகப்பணு இருக்கிறது, அதுபோல வெள்ளை அணு இருக்கிறது. வெள்ளை அணு, வெள்ளை அணுக்கள் அது உடலில் வரக்கூடிய நோய்களை எதிர்த்து சண்டை போட்டு அதற்றை கொன்றுவிடும். அதுதான் அந்த வெள்ளை அணுக்களின் சிறப்பு. நமக்கு 4 திசைகள் இருந்தாலும் கிழக்கு மேற்கு அது எப்பொழுதுமே சிறப்பாக அமையும். காரணம் ஒளி, சூரியனுடைய ஒளி. சூரியனின் கிழக்கே தோன்றி மேற்கே மறைவது. கிழக்கு வடக்கு மேற்கு, வடக்கு தெற்கு இருந்தாலும் இந்த கிழக்கும் மேற்கும் தான் சிறப்பு. அப்படித்தான் நான் சொல்வேன். அணுக்கள், வெள்ளை அணு. இப்போ கொடி என்று எடுத்துக்கொண்டால் சிகப்பு கொடி வைத்திருப்பார்கள், அது ஒரு புரட்சிக்கான இது. வெள்ளை நிற கொடி ஒரு சமாதான கொடி. கருப்பு கொடியும் இருக்கிறது. சிகப்பு, வெள்ளை, கருப்பு, பச்சை நிறத்தில் கூட கொடி இருக்கிறது. ஆனால் இந்த வெள்ளை என்பது ஒரு சமாதான கொடி. எப்பொழுதுமே நமக்கு ஒரு சமாதானம் வேண்டும். எப்படி நன்மை தீமை அதற்கு மத்தியமாக ஒன்று இருப்பது போல இந்த வெள்ளை நிறம் ஒரு சமாதானம், சமரசம் செய்து கொள்வது அதுதான். ஸோ வினைகள் என்று சொல்லும் பொழுது நல்வினை, தீவினை, ஒரு சமாதானம். எனவே வெள்ளை நிறம் தூய்மை, மன தூய்மை. வெள்ளை நிறம் மன தூய்மை.
களங்கம் இருந்தால் அது கருப்பு. புரட்சி எண்ணங்கள் இருந்தால் அது சிகப்பு. இப்படி வண்ணங்கள் மூலமாக நாம் சொல்லலாம். வெள்ளை என்று நாம் எதை சொல்கிறோம் என்றால் 7 வர்ணங்களின் ஒரு தொகுப்பு தான். எல்லா நிறங்களும் ஒன்றாக சேரும் பொழுது வெள்ளை வரும். அதனால்தான் மனம் தூய்மையை சொல்வதற்கு வெள்ளை நிறம் என்று சொல்வார்கள். சமாதானத்தை சொல்வார்கள். வெள்ளை அணுக்கள் சொல்வார்கள். இதெல்லாம் எனவே வெள்ளையை பற்றி எனக்கு தெரிந்தவரை நான் சொல்லியிருக்கிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே.